இஸ்ரேல் நடத்தும் பேரழிவு இனி நீடிக்க கூடாது. சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டில் சீனா வலியுறுத்தல். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதல்கள்தான் செங்கடலில் நிலவும் பதற்றத்திற்கு காரணம் என சீனா கொந்தளித்துள்ளது. ஜெர்மனியின் முனிச் நகரில் சர்வதேச பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. இதில் பேசிய சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி இஸ்ரேலை கடுமையாக சாடினார். செங்கடலில் நிலவும் பதற்றத்திற்கு ஆணிவேர் இஸ்ரேல் என தெரிவித்தார். காசாவில் உடனடியாக சண்டை நிறுத்தம் மேற்கொள்வதும் உடனடியாக அங்கு மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதும் தான் சீனாவின் நிலைப்பாடு என்றார். மனித பேரழிவு காசாவில் நீடிப்பதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்றார். இது சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டின் மூலம் தனி பாலஸ்தீன நாடு உருவாகுவதை விரைவுபடுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை எதிர்த்து செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்கள் மீது ஏமன் ஹவுதி அரசு படை தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேல் செல்லும் சர்வதேச சரக்கு கப்பல்கள் அமெரிக்காவை சுற்றி சென்று வருகின்றன. இதனால் இஸ்ரேலுக்கு செல்லும் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது. அதேபோல் ஐரோப்பா செல்லும் சரக்கு கப்பல்களும் ஆப்பிரிக்காவை சுற்றி செல்வதால் சரக்கு கட்டணம் உயர்ந்துள்ளது. இது பன்னாட்டு நிறுவனங்களை வெகுவாக பாதித்துள்ளது.